வத்து காட்டு அவளை அடிச்சுட்டு பாரு, நான் வத்தாவலையா
எங்க இருந்து வந்துருக்கீங்க?
எல்லாம் ஊத்துல தான் வரேன்.
அப்படியா? சரிடா. என்னுடைய மனைவி எங்கிட்ட மலர்கள், நறுமணமுள்ள மலர்களை இப்ப கேட்டிருக்கா.
ஆ ஆ ஆ
அதுக்காக நான் மேலோகத்துல இருந்து பூலோகம் போக போறேன். என்ன கூட நீங்கள் இருவரும் வர வேண்டும்.
சரி சரி சரி. நீங்க போறீங்க, மலர் கேட்டாங்க, பிரச்சனை வரணும்னு போயிடுறீங்க.
ஆமா.
நான் முன்னாடி கூட கேட்டு அனுப்பிச்சுக்கிறேன்.
என்னடா இது? என்னடா கேட்டேன் உன் மனைவி?
ஏன்னா உங்க கூட வர உங்க மனைவிக்கு மட்டும் மலர் எடுத்துன்னு போறீங்க.
ஆமாடா, என் மனைவி மலர் கேட்டா நான் மலர் கொண்டு போக போறேன். என்னுடைய ஆசை மனைவிடாவா? அவள் என்னுடைய அன்பு மனைவி. அவளுக்கு கேட்ட விருப்பத்தை அனைத்து நான் தான் செய்யணும்.
ஆமாங்க, எனக்கு என் முன்னாடிக்கிறாள், அவளும் கேட்கறா.
என்னதான் கேட்டா, என்னதான் கேட்டா, கேக்குறா கேக்குறா கேக்குறா, என்னதான் கேட்டா?
பூ பூ
என்ன
அதான் வேலை கேட்டான் பூ.
அதுக்கு எதுக்குடா மேலோகத்துக்கு பூலோகத்துக்கு போகணும்?
நீ எங்க போய் பெருக்கிறீங்களோ அங்க போயிட்டு வந்தா என் பொண்டாட்டி ஒரு என்ன ஒரு கப்பாசி
அடடே, அந்த பூலோகத்துல பறித்த மலர்கள் இன்பமாக இருக்குன்னு உன் மனைவி சொல்லியிருக்கா. சரி, இப்பதான் மலர் பறிக்க போகணும்.
டேய், உனக்கு என்ன பூ வேணும்?
எனக்கா ரோசு பூ.
ரோசு பூடா.
ரோசு பூ. ஆமாடா, உனக்கு என்ன பூ?
அதான் சொன்னேங்க, அதான் கோழி கட்டான்.
சரி, அனைத்து மலர்களை பறிக்கட்டும்.
ஆ எப்படிங்க?
எப்படி போகணும் தெரியுமா? எப்படி தெரியுமா?
ஆ வாங்க வாங்க. ஏய் ஐயா, ஐயா எப்படி போகணும்?
எப்படி போகணும் தெரியுமா?
ஆ
மாலை கருக்களிலே சோலை மலர்களுக்கு சோர்வு என்ன கால்களுக்கு, சோர்வு என்ன கால்களுக்கு, உன்னை தினம் தேடும் தலைவன் பாடும் கலைஞன், உன்னை தினம் தேடும் தலைவன் துதி பாடும் கலைஞன், காதல் வரும்போது கையில் விளக்கேது கால்கள் நடமாடும். போகாதம்மா பறிக்க நாளாகுமா, பூவாடுது தேடுது இது காதல் மயக்கமா. துணை இருந்தால் ஆட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும்.
மீதிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் பாட முடியும். நாடும் உயிராகுது, ஆட துணை தேடுது. கோவை உனக்காதம்மா, தோல்வி எனக்கேதம்மா, பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூ பறிக்க நாளாகுமா, பூவாடுது போல் தேடுது.
கண்ணே கலக்கமா.
அன்றொரு நாள் பிறந்த நிலவு முழு மனதாய் வளர்த்த அழகு ஆடும் பெண்ணானது, ஆட துணை தேடுது. கோவை உனக்காதம்மா, தோல்வி எனக்கேதம்மா, பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூ பறிக்க நாளாகுமா, பூவாடுது பூ தேடுது.
லா, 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 லா.
ஏய், அனைத்து மலர்களும் பறித்து விட்டாச்சு.
ஆமா.
இப்போது என்ன பண்ணணும்? உடல் அயற்சியா இருக்கு, தடாகம் சென்று குளிக்கணும்.
ஆ
எங்களா கூட நீங்கள் இருவரும் வர வேண்டும்.
என்னது?
ஏய், மலர்களை பறித்து உடம்பு தளர்ச்சியாகி விட்டதுடா.
நான் வர மாட்டேங்க. ஆமா, வேர்வா கொட்டுது, அதால நீங்க கொலைகாரில் போய் குளிக்கணுன்றீங்க.
ஆமா உண்மைதான்.
நான் வரல, நீங்க போய் வாங்க.
வரலையா? டேய், என்ன கூட நீ தானே பூ பறிச்ச, நீ தானே பூ பறிச்ச,
அண்ணா. ஆமாங்க.
ஆமா,
உனக்கு தான் டயர்டா இருக்கு.
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து தடாகத்துல குளிக்கலாம்.
அந்த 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 தண்ணியில அது உள்ள பொண்ணாச்சியா மீன் குஞ்சு போடுங்க.
ஆ ஆ
மீன் குஞ்சு கடிக்கின்றாமா. வாங்க, இதை பாருங்க. ஏன்னா நான் வந்து எப்பவுமே பஸ் ஸ்டாண்ட்ல குளிக்க மாட்டேன்.
ஆ வேற என்ன தண்ணி குளிப்பீங்க சார்?
சுத்தண்ணி வச்சுதான் என் பொண்டாட்டி ஊத்துவா. இதுல குளிச்சுமே தல்தோஷம் போச்சுக்க. நாங்க உட்காந்துக்கிறேன், நீ போய் குளிச்சுட்டு வந்து இங்கே உட்காந்துக்கிறோம்.
டேய், என்ன கூட சேர்ந்து நீங்கள் இருவரும் குளிக்க வேண்டாம். புறப்படுங்க போலாம்.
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 சம்போ மகாதேவா சேச்சயனா குஜம் யாகேச வாசா
சசயனாமிருத தாயே சவாசா சசயனாமிருத
சேச்சயனா வன்புலி வாகனனே,
வன்புலி வாகனனே,
பண்புலி வாகனனே, மங்கையோர் வாகனே,
மங்கையோர் பாதனே,
மாதவத்தோனே,
மங்கையோர் பாதனே, மாதவத்தோனே,
துங்க பிறந்தவனேசா பிரணேசவா
துங்கமேஸ்வரா.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சக்திக்கு வித்தாகி சகலமும் உள்ளடக்கி முக்திக்கு ஒருவனாக முப்பெரும் என்ற மூல பொருளாகி ஒப்பற்ற உயிர்களை ஓங்கார பிரணவத்தை என்று பிரதிபலித்து இடபவாகனத்து இடையிலே இமயம் என்ற முழக்கம் இருக்க பல்லாயிர கணக்கான அஷ்டாமர்கள் அருகில் இருந்து ராமசர கையிலையில் அணையாது அகலாது ஆதி சிவம் என்றும் பாதி மதியணிந்து பக்கத்திலே நதி அமைத்து அந்த புவனத்தில் ஒரு புயல் நடிக்கவல்ல அரகரா சிவசிவா சங்கரா சடையலங்காரா கங்காதரா கைலை வாத்தா ஈசா பரமேசா ஜெகதீசா என்றும் போர் பக்தர்க்கு அருட்காட்சி தந்த பரம்பொருளே சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. உலகில் உள்ள 84 லட்ச ஜீவ வேதங்களுக்கு வேதாவேதம் என்று படியளக்க சிவனே, இந்த நேரத்தில் உன்னை வணங்கி வழிபாடு செய்யும் இந்த பக்தனை எனக்கு அருள் செய்ய வேண்டும், எனக்கு ஆதரவு தர வேண்டும், எனக்கு இதை முக்தி அளிக்க வேண்டும், நானும் உன்னிடத்தில் சித்தி வர வேண்டும் என்று இதுகால வரை வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். 48 ரிஷிகளில் யானு ஒருவன். எனது நாமதேயமோ கும்பரிசி. அது காலை எழுந்து காலை கடனை முடித்து எனக்கு ஏற்படுத்திய தடாகம் ஒன்று இருக்கிறது. நீராடிவிட்டு சிவனை வணங்கி வழிபாடு செய்வது என்னோட பழக்க வழக்கம். இப்போதோ பொது உனது தடாகத்தன்று வணங்கி வழிபாடு செய்கிறோம். சம்போ.